இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சதுர்த்தியும் வந்து எட்டு மணி வரைக்குமே இருக்கு. இன்னைக்கும் விநாயகர் பெருமானை நம்ம நல்லபடியாக வந்து வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு முழுவதுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு தீபமும் அந்த தீபத்தோட சேர்த்து ஒரு பொருளையும் நான் வச்சிருக்கேன். அந்த பொருளோட மகிமையை வந்து நான் வந்து லாங் வீடியோல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வந்து பாருங்க. இந்த வெல்லம் தான் அது. இந்த வெல்லத்தை வந்து ஏன் நான் விளக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் அப்படிங்கிறத லாங் வீடியோல டீட்டெயிலா சொல்றேன். விநாயகர் பெருமானுக்கு பிடித்த கொழுக்கட்டை தான் இன்னைக்கு எல்லா கடவுளுக்குமே நெய்வேத்தியமா நான் வந்து வச்சிருக்கேன். அதே மாதிரி காமாட்சி அம்மன் தீபம் வந்து ஏத்திருக்கேன் நெய் விளக்கு விட்டு. மற்ற எல்லா தீபத்துக்கும் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். முருகனுக்கு வந்து இன்னைக்கு ரெண்டாவது வாரம் வேண்டுதல் பரிகார தீபம் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏத்திருக்கேன். ஒன்பது வாரம் நான் வந்து வேண்டுதல் வச்சிருக்கேன். இந்த வாரம் வந்து ரெண்டாவது வாரம். பொதுவா நான் வெற்றிலை தீபம் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை போட்டுட்டு இருந்தேன். அதோட வந்து லாங் வீடியோ போன வாரம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஏத்தணுமா அப்படின்னு. இது வந்து பரிகார தீபம் அப்படின்னு நம்ம நினைச்சு ஏத்தணும்னா இந்த மாதிரி வார வாரம் ஏத்த தேவையில்லை. ஒரு கணக்கு வச்சு அதுக்குள்ள நமக்கு நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியும் ஒன்பது வாரம் பதினோரு வாரம் இந்த மாதிரி வந்து வேண்டி வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டாவது வாரம் வேண்டுதல் தீபமா இதை வந்து வெற்றிலை தீபத்தை நான் வந்து ஏத்திருக்கேன். அதோட சேர்த்து முருகனுக்கு பிடித்த சுப்பிரமணியனுக்கு பிடித்த ஒரு பொருளையும் சேர்த்திருக்கேன். அதையும் லாங் வீடியோல சொல்றேன். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.